வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, இது வரைக்கும் இரண்டு முக்கியமான கருத்து கணிப்பு முடிவுகள் ரிலீஸ் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, டைம்ஸ் நவுடைய கருத்து கணிப்பு. அதை பத்தி நம்ம வீடியோ வந்து போட்டுட்டோம். அதுல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்திய அலையன்ஸ் வந்து 36 தொகுதிகளை வந்து ஜெயிப்பாங்க அப்படின்னும், பாஜகவுடைய கூட்டணி ஒரு தொகுதியை ஜெயிப்பாங்க அப்படின்னும், அதிமுக 2 தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னும் டைம்ஸ் now survey வந்து வெளியிட்டிருந்தாங்க. வாக்கு சதவீதம் அடிப்படையில் பாத்தீங்க அப்படின்னா, இந்திய அலையன்ஸ் 59% வாக்குகளை வாங்குவாங்க அப்படின்னும், தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கிட்டத்தட்ட 21% வாக்குகளையும் அதிமுக 16% வாக்குகளையும் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு டைம்ஸ் now survey முடிவுகளை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதை பத்தி நம்ம டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிட்டோம். நேற்று பாத்தீங்க அப்படின்னா, India today C voter சேர்ந்து கருத்து கணிப்பை வந்து எடுத்திருக்காங்க. இந்த கருத்து கணிப்புல இந்திய அலையன்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய 39க்கு 39 தொகுதிகளையுமே இந்தி கூட்டணி தான் ஜெயிக்கும், திமுக காங்கிரஸ் உடைய கூட்டணி தான் ஜெயிக்கும் அப்படின்னு INDIA TODAY சொல்லியிருக்காங்க. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் ஒரு சீட்டு கூட கிடைக்காது, அதிமுகவுடைய அலையன்ஸுக்கும் ஒரு சீட்டு கூட கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு சர்வே முடிவு ரிலீஸ் ஆயிருக்கு. இப்ப இதை பற்றி தமிழக அரசியல்ல ஒரு விவாதம் வந்து கிளம்பியிருக்கு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா, அதிமுகவா இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும், திராவிட கட்சிகள் எல்லாமே ஒரு சீட்டு கூட பாஜக வந்து ஜெயிக்காது, ஜீரோ தான் வாங்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. INDIA TODAY c voters உடைய கருத்து கணிப்பு முடிவுகள்ல ரிசல்ட் வந்திருக்கு. இதுதான் தமிழகத்துல வந்து பாஜகவுடைய நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு இப்ப திராவிட கட்சிகள் கிரிட்டிசைஸ் வந்து பண்றாங்க. அதிமுகவுக்கும் ஜீரோ தான். ஆனா அதை அதிமுகவினர் வந்து அது குறித்து பெருசா வந்து வருத்தப்படல. ஆனா பாஜகவுக்கு ஒரு சீட்டு கூட கிடைக்க கூடாது அப்படிங்கிறதுல இப்ப அதிமுகவும் தெளிவா இருக்காங்க. ஏன்னா பாஜக அதிமுகவோட கூட வாங்கிட்டாங்க அப்படின்னா 2026 காலம் திமுகவா பாஜகவா அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஃபைனலைஸ் ஆயிரும். அதனால இந்த எலெக்ஷன்ல அதிமுக வந்து ஜெயிக்கிறதை விட பாஜக ஜெயிக்க கூடாது அப்படிங்கிறத பாத்துட்டு இருக்காங்க, எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா வாக்கு சதவீதம் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். வாக்கு சதவீதம் டைம்ஸ் நவுடைய சர்வே படி பாத்தீங்க அப்படின்னா பாஜக அதிமுகவை விட கூட இருக்கு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா INDIA TODAY உடைய கருத்து கணிப்பு முடிவுகள்லையும் பாஜகவுக்கு கிட்டத்தட்ட 16% வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் தேர்தல் தேதி வந்து அறிவிக்கப்படல. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா வேட்பாளர்கள்லாம் யாரும் வந்து களமிறங்கப்படல, கூட்டணியே இன்னும் வந்து ஃபைனலைஸ் ஆகல. இப்பவே எல்லா கருத்து கணிப்புகளையுமே பாஜக 15% வாங்குறாங்க அப்படின்னா அது தமிழக அரசியல்ல சாதாரண விஷயம் கிடையாது. இதுக்கு முன்னாடி பாஜகவை ஒத்த ஓட்டு பாஜக அப்படின்னு திராவிட கட்சிகள் விமர்சனம் பண்ணாங்க. ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நோட்டாவுக்கு போட்டி போடக்கூடிய கட்சி, நோட்டாவுக்கு தான், நோட்டாவை ஜெயிச்சிருமா முந்திருமா அப்படின்னு சொல்லிட்டு கடந்த 5-6 வருடங்களாக பாஜகவை ஏளனமாக திராவிட கட்சிகள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா எல்லா கருத்து கணிப்பு முடிவுலையும் 15% வாக்குகள் பாஜகவுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. 15% அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாதுங்க. 2009 கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கிட்டத்தட்ட 10% வாக்குகள் வாங்கினாரு. திமுக அதிமுகவை எதிர்த்து போட்டியிட்டு 10% வாக்குகள் வந்து வாங்கினாரு. அதன் காரணமாக தான் 2011 அதிமுக உடைய கூட்டணிக்கு தேமுதிகவுக்கு வந்து அழைப்பு வந்து கொடுக்கப்பட்டுச்சு. தேமுதிகவுக்கு 41 சட்டமன்ற தொகுதிகளை ஜெயலலிதா அவர்கள் வழங்குறாங்க. அதுல 29 தொகுதிகளை யாரு ஜெயிக்கிறது? தேமுதிக ஜெயிக்கிறாங்க. எதிர்கட்சி தலைவராக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆறாரு. அப்ப 2009 தேமுதிக வாங்கின வாக்கு எவ்வளவு சொன்னேன்? 10%. ஆனா இன்னைக்கு 15% வந்து எல்லா சர்வே முடிவுலையும் bjpக்கு கிடைக்குது அப்படின்னா பாஜக மிக வேகமான ஒரு வளர்ச்சியை நோக்கி நகர்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா இதுல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதே கிராஃப்ல பாஜக வளர்ந்தாங்க அப்படின்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் 3 விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒண்ணு, பாஜகவுடைய துணையோட ஆட்சி அமைக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாஜகவுடைய சப்போர்ட் இல்லாம யாருனாலையும் திமுக அலையன்ஸை ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் சான்ஸ். ரெண்டாவது என்ன அப்படின்னா, பாஜக ஆட்சியில வந்து பொறுப்புல வந்து இருக்கலாம். கூட்டணி ஆட்சி நடந்து அந்த கூட்டணி ஆட்சியில பாஜக வந்து முக்கியமான ரோல் வந்து பிளே பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா பாஜக ஒரு எதிர்கட்சியாக இருக்கும், பிரதான எதிர்கட்சியாக இருக்கும். இதுதான் 2026 சட்டமன்ற தேர்தலில் நடப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அப்ப தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் மாதிரி சீட்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி சீட்டை மட்டும் டார்கெட் பண்ணி பாஜக ஒரு தொகுதி கூட ஜெயிக்கல, ஜெயிக்க முடியாது அப்படின்னு சர்வே வந்திருக்கு அப்படின்னு திராவிட கட்சிகள் ரொம்ப வந்து கொண்டாட வேண்டாம், ரொம்ப வந்து மகிழ்ச்சி அடைய வேண்டாம். ஏன்னா அவங்களுடைய வாக்கு சதவீதம் கடந்த 2 வருடத்துல 15% அளவுக்கு உயர்ந்திருக்கு அப்படின்னா அவங்க வந்து ராக்கெட் வேகத்துல போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அர்த்தம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.